நாம் எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டு அந்த இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்போம். ஒரு சில பேர் அவங்க நினச்ச மாதிரி அவங்களோட இலக்கை அடைஞ்சிருவாங்க. ஒரு சில பேர் அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த முயற்சி செய்யறதுக்கு கூட சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் இருக்காது. அப்படி ஒருத்தங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு கதையில பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் எதிர்பாராத அழைப்பு. ஒரு பெரிய மாநகரத்தோட மெயின் ரோட்ல Arun அப்படின்னு ஒருத்தர் ஒரு நகல் கடையை ரொம்ப வருஷமா அந்த இடத்துல நடத்தி வந்துட்டு இருந்தார். உலகத்தோட பொருளாதாரம் நிறைய இடத்துல ரொம்ப சிக்கலா இருந்த சமயம் அது. அருணுக்கும் அவரோட பொருளாதாரம் ரொம்பவே கீழே தான் இருந்துச்சு. அதை நினச்சி நினச்சி அவர் வருத்தப்படாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் அவரோட ஃபோன் அடிச்சுது. ஃபோனில் ஏதோ ஒரு நம்பர் தான் வந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தயங்கி தயங்கி எடுத்தார். எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவரோட பள்ளி தோழி Priya பேசுகிறாங்க அப்படின்னு. ரொம்ப வருஷம் கழித்து பேசுகிறனால அவங்களோட பள்ளி பருவத்தை பற்றியும் இப்போ அந்த மாநகரத்தோட வளர்ச்சி பற்றியும் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் Priya அவளுக்கு ஒரு பழைய நாணயம் கிடைச்சதாகவும் அந்த நாணயம் பழங்காலத்தில் எப்படியெல்லாம் உதவுச்சு அப்படிங்கிற கதையை சொல்லிக்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் இதை பற்றி ரொம்ப நேரம் பேசினதுல Arun அவனோட கவலை எல்லாத்தையும் மறந்துட்டு Priyaவோட ஆராய்ச்சி தேடுதல்கள் எல்லாத்த பற்றியும் விசாரிச்சுட்டு இருந்தான். 2 நாள் கழிச்சு Arun Priyaவை சந்திச்சு, நாம ஏன் காலத்தின் கதைகள் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்த ஆரம்பிச்சு அது மூலயமா இங்கே பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருக்கும் நம்ம இந்த இடத்தோட கடந்த காலத்தை பற்றியும் அப்போ இருந்த வணிகத்தை பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் ஒரு சின்ன கதை மாதிரி எடுத்துட்டு போய் சொன்னால் பிள்ளைங்களோட மனசில் இன்னும் நல்லாவே பதிஞ்சிடும். Priyaவுக்கும் அருணுக்கும் சின்ன வயசுலேருந்தே இந்த வரலாறு பற்றி பேசுறது ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதனால Priyaவும் உடனே சரின்னு சொல்லிட்டா. அதுவும் இல்லாமல் Priya இப்போ கண்டெடுத்த அந்த நாணயத்து மூலயமா அவங்களுக்கு கதை சொல்றது இன்னும் ரொம்ப வசதியாக போயிடுச்சு. இது அருணுக்கும் அவரோட வேலையிலிருந்து ஒரு மனமாற்றத்தை கொடுத்துருந்துச்சு. இந்த திட்டத்தை முதல்ல ஒரு சின்ன பள்ளியிலிருந்து ஆரம்பிச்சாங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாருக்கும் அந்த வரலாறை பற்றி அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பள்ளிகளில் இவங்களோட கதையை கேட்க விருப்பப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அசோக்குங்கிறவர் இவங்களோட கதை ரொம்ப பிடிச்சி போனனால அவரும் இவங்களோட சேர்ந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் இதை எடுத்துட்டு போய் இன்னும் மேலே மேலே கொண்டு போயிட்டு இருந்தாரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஒரு மழை பெய்யிற ஒரு சாயங்கால நேரத்தில் 3 பேருமே ரொம்ப சந்தோஷமா அவங்களோட கவலை எல்லாத்தையும் மறந்து போய் நிம்மதியாக காஃபி குடிச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு Priya பண்ண எதேச்சையான ஒரு ஃபோன் கால்னால 2 பேரோட வாழ்க்கையுமே அவங்களோட இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிக்க உதவி பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நகரத்தோட கடந்த காலத்தையும் இப்போ இருக்கிற இளைய தலைமுறைக்கு அவங்க கொண்டு போய் சேர்க்கவும் முடிஞ்சுது. இந்த மாதிரி இன்னும் நிறைய குட்டி கதைகளை கேட்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.